இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் சார். வணக்கம்.
வணக்கம்.
டிசம்பர் ஒன்பதாம் தேதி கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார் aadhavarjun. இந்த நிலையில நேற்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. விசிகாவிலிருந்து நான் முழுமையாக தன்னை விடுவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை பத்தி உங்களோட முதற்கட்ட பார்வை என்ன சார்?
ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொன்னது தான்.
ஆறு மாசம் அமைதியா இருந்தாரு அப்படின்னா மீண்டும் கட்சியில் இணைச்சுக்குவாங்க அப்படின்னு நீங்க சொல்லி ஒரு ஆறு நாள் கூட ஆகல.
ஆமாம், அவரால் இருக்க முடியாது. அதாவது திருமாவளவனுக்கு ஒரு செயல் திட்டம், ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு செயல் திட்டம் அப்படிலாம் இல்லை, ரெண்டு பேருக்கும் ஒரே செயல் திட்டம் தான்.
ஆட்சியிலும் அதிகாரத்திலும்
விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் நேற்று சொல்கிறார்ல, அவருக்கு வேறு ஒரு செயல் திட்டம் இருப்பதை உணர்ந்தேன். என்ன அநியாயம் இது! நீங்கள் ஒரு சம்பவத்தை நீங்கள் நினைந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை புலப்படும். இந்த சர்ச்சைகளுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்பு ஆட்சியிலும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று எப்போதோ பேசிய ஒரு வீடியோ, திருமா பேசிய வீடியோ அந்த இணையதளத்தில் போடுறார், டெலீட் பண்ணுறார்.
போட்ட உடனே டெலிட் பண்றேன்.
அதுக்கப்புறம் திரும்ப சர்ச்சை வருது, மீடியாலாம் கேட்குறாங்க, திரும்ப போடுறார், திரும்ப நீக்கிறார். இது சம்பந்தமாக விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் கிட்ட கேட்கும்போது அதை பற்றி எனக்கு தெரியாது, விசாரிக்கிறேங்கிறாரு. நான் கேட்குறேன், நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் மாநிலங்களை கடந்து சில தொகுதிகளில் போட்டியிடும் போதே திருமாவளவனுடைய உள்ள கிடக்கு நமக்கு தெரியும்.
இதுக்கு முன்னாடி அவங்க மற்ற மாநிலங்களை
அதான் இல்லை, தேசிய அளவில் ஒரு கட்சியாக வளர வேண்டும் என்பது அவருடைய ஆசை, அதெல்லாம் நம்ம குறை சொல்லலை. அப்போது ஒரு பேட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் திமுக அதிமுக அடுத்து மூன்றாவது பெரிய கட்சின்னு பேட்டி கொடுத்துருப்பார். ஒரு பேட்டி எல்லாரும் கிளைம் பண்ணுறாங்க, பாஜக கிளைம் பண்ணுது, பாட்டாளி மக்கள் கட்சி கிளைம் பண்ணுது, நாம் தமிழர், அதெல்லாம் குறையாக சொல்ல மாட்டேன், அவர்களுடைய ஆசை.
நாம் தமிழர் ட்ரை பண்றாங்க,
ஆனால் நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த வீடியோ போடும்போதே நீங்கள் ஆதவ் அர்ஜுனுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறதுன்னு அவரை நீங்கள் கண்டிச்சிருந்தீங்கன்னா வந்திருக்குமா இந்த பிரச்சனை? வந்திருக்கும், வந்திருக்காது. இப்போது இதே வன்னி அரசு புதிய தலைமுறையில் ஒரு பேட்டி கொடுக்குறார், கட்சியினுடைய தலைவர் முதலமைச்சராக வேண்டும் என்று எங்களுக்கு விருப்பம், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு பெற வேண்டும் என்பது எங்கள் விருப்பம், நகர்வோம்னு சொன்னார்.
அதை நோக்கி நகர்வோம் அப்படின்னு
ஆனால் அதை யாரையாவது இப்போ விமர்சிச்சாங்களா?
விமர்சிச்சாங்க. ஆனா பெரிய அளவு இந்த அளவுக்கு பேசு பொருளா
ஏன் வரல? அப்போது நீங்கள் திருமாவளவனுடைய ஆதரவு இல்லாமல், திருமாவளவனுடைய ஆசி இல்லாமல் aadhavarjun அப்படி பேசியிருக்க முடியாது. இதுதான் உள்ளங்கை நெல்லிக்கனி. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் அப்போ பேசும்போதெல்லாம் எனக்கு தெரியல, பேசின பிறகு நீக்கிட்ட பிறகு இடைநீக்கத்துக்கு பிறகு திரும்பவும் பேசுகிறாருன்னா அப்போது அவரால் எங்குமே பயணிக்க முடியாது என்பது ஒரு பக்கம். கட்சி தலைமை கண்டித்திருந்தால் என்னை மீறி நீங்கள் பேசக்கூடாது, எனக்கு தெரியாமல் வாய் திறக்கக்கூடாது.
Duraimurugan எப்பேற்பட்ட ஆளுமை மிகுந்த தலைவர். ஒரு காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் திமுகவில் மும்மூர்த்திகள் வலம் வருவார்கள். அந்த காலத்தில் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்காது. Duraimurugan, ரகுமான் கான், சுப்பு, இந்த மூன்று பேரும் திமுகவுடைய மேடை பேச்சாளர்கள். தமிழ்நாட்டில் சங்கு சக்கரை மாதிரி சுற்றி சுற்றி வருவாங்க, நல்லா சிறப்பாக பேசுவாங்க, உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. அப்போ யோசித்து பாருங்கள், அப்படிப்பட்ட Duraimurugan எண்பத்தொம்போதுலேருந்து அமைச்சர், ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலத்தில் ஒரு முறை முதலமைச்சர் இருக்கும்போது ஒரு எதிர்பக்கம் வருகிற கேள்விக்கு Duraimurugan பதில் சொல்லிட்டார். மேட்டூர் அணை திறப்பு என்பது முதலமைச்சர்களுடைய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அறிக்கை அல்லது பேட்டி அல்லது சட்டமன்றத்தில் அவர்கள் சொல்வார்கள். அது கலைஞராக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாக இருந்தாலும் சரி, மேட்டூர் அணை திறப்பு என்பது அது வந்து அவங்களுடைய பெரிய கௌரவம் மிகுந்த ஒரு அறிக்கை பதில். அது Duraimurugan சொல்லிட்டார். அதுக்கு Duraimurugan வாங்கிய திட்டு சாதாரண திட்டு அல்ல.
கலைஞர்கிட்ட இருந்து
கலைஞர்கிட்ட இருந்து, நான் டெல்டாக்காரன், டெல்டா மாவட்டத்துக்காரன். அது ஏன்னா மேட்டூர் அணை திறப்பு என்பது தமிழ்நாடு முழுவதும் பத்திரிகைக்கு போகும்,
முதலமைச்சர் சொல்றதுக்கு இவங்க சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
சொல்லக்கூடாது. அதே மாதிரி கல்வித்துறை செயலாளர் சபிதா எங்கேயோ ஒரு பேட்டியில் ஏதோ ஒரு ஹோட்டல் நடந்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சியில் ஒரு நிருபர் கேட்டு விடுகிறார், இது தேர்வு எப்போ வருகிறது, டென்த்து ப்ளஸ் டூ சொல்லிடுறாங்க. வித்தின் ஆஃப் அன் அவர் அது ஃப்ளாஷ் ஆன உடனே சிஎம் கூப்பிட்டு, அமைச்சர் தங்கம் தென்னரசு கூப்பிட்டு நீங்கள் பேட்டி கொடுங்கிறார். அமைச்சருக்கு என்ன அந்த பெருமை சேர வேண்டுமோ அதை அதி அதிகாரிகள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, அமைச்சருக்கு தான் போய் சேரணுன்றது கட்சி தலைவர்களுக்கு தெரியும்.
அதிகாரிகள்.
முதலமைச்சருக்கு என்ன பெருமையோ அது முதலமைச்சருக்கு சேரணுன்றது அவங்களுக்கு தெரியும், அமைச்சர்கள் எடுத்து சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு கட்சின்னா அப்படி சில அடக்கங்கள்லாம் தேவை. வாய் அடக்கங்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு படியிலும் தேவை. இது திருமாவளவனுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அவரை தலையில் தூக்கி வச்சு ஆடினது யார்? நான் திருமாவளவனை வந்து தவறாக சித்தரிக்கலை. நீங்கள் aadhavarjun பேச்சு கேட்டுக்கிட்டீங்க, இல்லை கட்டுப்பாட்டு நீங்கள் அனுமதித்தீர்கள், அவர் ஆடி தீர்த்து விட்டார்.
சரி, இப்போ இந்த விஷயத்தை நான் ரெண்டு வகையாக பார்க்குறேன். ஒன்று, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்றது விசிகாவோட நீண்ட நாள் கோரிக்கை. அதை வன்னியரசு அவர்கள் பேசுகிறாங்க, எம்பி ரவிக்குமார் பேசுகிறாரு, சானவாஸ் பேசுகிறாங்க, எல்லாரும் பேசுகிறாங்க. aadhavarjuna அவர் பேசின துணியில வேணா தப்பா இருக்கலாம் ஒழிய அவர் சொன்ன கருத்தும் விசிகாவோட கருத்து தானே. அதற்கு ஏன் உடனே எல்லாரும் அவ்வளோ அழுத்தங்கள் தெரிவிக்கணும், அவ்வளோ எதிர்ப்புகள் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
நல்ல கேள்வி. அதோடு அவர் நிறுத்தியிருந்தார்னா அவர் புத்திசாலி. எங்களுடைய கொள்கை முழக்கமே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, தலித் வந்து மேலே வரணும் அப்படின்றதுலாம் தப்பே கிடையாது. யார் பேசினாலும் தப்பு கிடையாது, நான் தலித் பேசினாலும் தப்பு கிடையாது. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, திமுகவை எந்த அளவுக்கு நோக்கடிக்கணுமோ அந்த விஷயத்தை பண்ணுறார்.
திமுக இவங்களை நோக்கடிச்சிருக்குன்னு அவர் சொல்றாருல,
யார் அது? அதெல்லாம் அதெல்லாம் அது திருமாவளவன் சொல்லட்டும்.
கூட்டணி தர்மம் அடிப்படையில் திருமாவளவன் சொல்லட்டும், தப்பு கிடையாது.
மது ஒழிப்பு மாநாட்டு மேடையில் திருமாவளவன் பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு போறாங்க.
அது அது எப்போ சொன்னார்?
இதெல்லாம் அவரை பாதிக்க இப்ப பேட்டியில சொன்னார்.
ஏன் இப்போ சொல்கிறீங்க? ஏன் இப்போ சொல்கிறீங்க? அப்போ சொல்ல வேண்டியதானே? எங்கள் கூட்டணியில் இருந்து கொண்டு நீங்கள் வந்து கூட்டணிக்கு எதிராக செயல்படும் போது ஏற்படுகிற விமர்சனத்தை யாரும் தடுக்க முடியாது. நான் என்ன கேட்குறேன், இப்போ சாம்சங் விவகாரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி போராடியது.
ஆமா, சவுந்தரராஜன் கடுமையா இது விமர்சனம் முன் வச்சார்.
ஆமாம், வேங்கை வயல் விவகாரத்தில் விசிகாவும் முதல்ல அறிக்கை விட்டது. பல தலித் இளைஞர்கள் தாக்கப்படுகிற விஷயத்தில் அந்த அமைப்புகள்லாம் வந்து போராடுறாங்க. அதெல்லாம் வந்து கூட்டணி தர்மத்திலாம் வராது. கண்டிப்பாக போராடணும், கண்டிப்பாக கோரிக்கை வைக்கணும், கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து நீங்கள் பேச வேண்டும். ஆனால் பிறப்பால் ஒருவர் கருத்தியல் தலைவர் முதலமைச்சராவது, மன்னர் ஆட்சி, அப்புறம் ஒரு சினிமா கம்பெனி வந்து கட்டி ஆளுகிறது, இதெல்லாம் திருமாவளவனுக்கு தெரியுமா தெரியாதா?
இதெல்லாம் நான் பேர் குறிப்பிட்டு பேசினேனான்னு கேட்கிறாரு aadhavarjun.
யாரு? இதுக்கு எதுங்க பேர் குறிப்பிடணும்? இதுக்கு எதுக்கு பேர் குறிப்பிடணும்? ஒரு நான்கு வருடமாக நடித்து கொண்டிருப்பவர் ஒரு துணை முதலமைச்சராக வர முடிகிறது என்றால் அப்படின்னா யார் அது? தமிழ்நாட்டில் யார் வந்திருக்கா? பவன் கல்யாணா? பவன் கல்யாணம் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி தானே? துணை முதலமைச்சர்ன்றது இது இதுக்கு மேலே நீங்கள் என்ன சொல்வீங்க? நீங்கள் பெயரை குறிப்பிடவில்லை என்றாலும் தெரியாதா மக்களுக்கு? அந்த அளவுக்கு நான் யாருமே அறிவற்றவர்களா? உங்களுக்கு மட்டும் தான் அறிவு இருக்கா? உங்களுடைய வாய், உங்களுடைய திமிர், உங்களுடைய அதிகார தோரணை உங்களுக்கு இந்த இடத்துக்கு போயிருக்கு.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிறதே என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அவருடைய நடவடிக்கைகள் அரசியலுக்கு உட்பட்டதில்லை, ஒரு அமைப்புக்குள்ளே அவர் பேசுறது தப்பு அப்படின்ட்டு. ஆனால் இதில் எந்த வகையில் சார் திருமாவளவன் இதை வந்து ரிலேட் பண்ணுறீங்க? இது திருமாவளவன் நாலேஜ் இல்லாமல் அவர் பேசியிருக்க மாட்டார் அப்படின்னு
ஏங்க நான் சொல்கிறேனே, duraimurugan ஐ அப்போ முதலமைச்சரை கண்டிச்சுட்டார்ல, அதன் பிறகு அவர் வந்து பேச மறுத்து விட்டார். பல இடத்துல பயம் வரும். இந்த சப்ஜெக்டில் நம்ம வந்து தப்பி தவறி ஸ்பான்டேனியஸாக வந்தது, நோக்கம் உள்நோக்கம் அல்ல. அப்போது ஒரு ஒரு கேள்வி இது இருக்குல்ல சட்டமன்றத்தில், கேள்வி நேரத்தில் ஒரு சொல்லும்போது உணர்ச்சி வசப்பட்டு சொன்ன பதிலுக்கே duraimurugan டேமேஜ் ஆகிட்டார். அப்போது நீங்கள் எதை யார் சொல்ல வேண்டும் என்ற ஒரு ஹைரார்கி இருக்குது, படிநிலை இருக்குது. அந்த படிநிலையை தாண்டும் போது தலைவர் கண்டித்தால் அந்த நிர்வாகி அடக்கமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அதை மீறி செயல்படும் போது ஏற்படுகிற விளைவு, அப்போ உங்களுக்கு கண்டிக்க தகுதியற்றவர் என்று தலைவருக்கு அசிங்கம் வராதா? நீங்கள் கண்டித்தும் அவர் வந்து கேட்கவில்லை என்றால் என்ன அர்த்தம்? இப்படி பேசினா கூட்டணிக்கு நெருக்கடி வருது, எனக்கு நெருக்கடி வருது, தயவுசெய்து பேசாதீங்கன்னா பேசாமல் இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து ஏவாவில் அழுத்தம் கொடுத்தார். நீங்கள் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் நீங்கள் என்ன, உங்கள் கட்சி தலைவர் என்ன சொன்னார், நீங்கள் என்ன பேசுனீங்க? அம்பேத்கருடைய நூல் வெளியீட்டு விழா. ஆனால் நீங்கள் வந்து அவருடைய மனசாட்சி ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது அப்படின்னு என்ன அர்த்தம்?
அங்கே வர ஆசைப்பட்டாருன்னு அர்த்தம்.
அவர் வேங்கை வயலை பற்றி பேசுங்கன்னு சொல்லி விஜய்க்கு நீங்கள் தூண்டி விடணும்னு என்ன அர்த்தம்? உங்களோட நோக்கம் என்னென்னா திமுக மீது இருக்கிற வன்மத்தை இல்லை அந்த கோபத்தை நீங்கள் தீர்த்து கொள்கிற ஒரு மேடையாக பயன்படுத்தி கொண்டீர்கள். ஆனால் ஒரே வார்த்தை, வாய்ஸ் ஆஃப் காமன், நீங்கள் நிகழ்ச்சிக்கு போகாதீங்க, பணம் கொடுத்தீங்க ரைட்டு, போகக்கூடாதுன்னா போயிருக்க மாட்டார்.
அதை ஏன் இவர் சொல்லலை?
ஆ அதுதான் சொல்கிறேன். அதனால் இன்னைக்கு சொல்கிறார்ல, aadhavarjun பேச்சின் பின்னாடி வேறு செயல் திட்டம் இருப்பதாக உணர்கிறேன்னு சொல்கிறார்ல, அதைத்தான் என்னால் ஏற்க முடியல. ஒரு பத்திரிக்கையாளர் என்னால் ஏற்க முடியல. ஒரு தலைவராக கட்சியுடைய நிர்வாகியை நீங்கள் பேசுவதையும் செயல்படுவதையும் தடுக்க முடியவில்லை என்றால் அப்போ அந்த தலைமைக்கு என்ன அழகு, என்ன பண்பு?
இப்போ பத்து பேர் இருக்காங்க சார், ஒன்பது பேர் கட்டுப்பட்டு இருக்காங்க. ஒருத்தர் இப்படி பேசுறாரு அப்படின்றதுக்காக அவர் தலைமை நம்ம கொஸ்டின் பண்ணலாமா?
ஏங்க அதுதாங்க தலைமை.
இப்போ திமுகலே ஒரு சிலர் பேசிட்டு தானே சார் இருக்காங்க.
ஏங்க நீ
பொன்முடியெல்லாம் பேச தானே செய்கிறாரு.
யாரு?
பொன்முடியெல்லாம் பேசினாரு, உடனே கூப்பிட்டு கண்டிச்சாரே stalin.
ஆமாம், நீங்கள் பாருங்க, அவர் இந்த ஓசின்னு சொன்னது, கட்சி நிர்வாகிகளை வந்து நடத்துவது, பொதுமக்கள் நடத்துவது விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது, கண்டிக்கிறார்கள், அதெல்லாம் வேற.
ம்
அதை விமர்சிக்கிறோமே. நம்ம பொன்முடி பற்றி என்ன சப்ஜெக்ட் பேசுவோம் சொல்லுங்கள்? விமர்சிக்கலாம், விமர்சிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் ஒரு கட்சி தலைவருக்கு நெருக்கடி ஒரு ஒரு முறை ரெண்டு முறை அல்ல, தொடர்ச்சியாக நெருக்கடி வந்தால் அந்த தலைவர் வந்து, நீங்கள் வன்னியரசு சொல்கிறார், ஷானவாஸ் சொல்கிறார், சிந்தனை செல்வன் சொல்கிறார், பாலாஜி சொல்கிறார், எல்லோரும் சொல்லிய பிறகும் வந்து திருமாவளவன் தடுமாறி கொண்டிருந்தார் இல்லையா? கடைசி கட்டத்தில் அவர் வழியே இல்லாமல் ஒரு எங்களுடைய கட்சி திட்டப்படி நாங்கள் வந்து சஸ்பெண்ட் செய்கிறோம், இடைநீக்கம் செய்கிறோம்னு சொல்கிறார். நீங்கள் அதுக்கு முன்னாடியே கூப்பிட்டு, தம்பி உங்களுடைய வேகம் சரிப்பட்டு வராது, அமைதியாக இருங்க. நீங்கள் யாரும் சொன்ன அரசியலில் வந்து நீங்கள் உங்களுடைய வேகம், செயல் இதெல்லாம் வேற, வேகமாக இருக்கணும்.
அந்த வேகம் அப்படின்ற இடத்துல விசிகா எவ்வளோ சதவீதம் இருக்குது, எவ்வளோ சதவீதம் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் பத்து சதவீதம் வந்து வாக்கு வங்கி வளர்ந்துருச்சு. நாற்பது தொகுதி வரைக்கும் நம்ம நாற்பது எம்எல்ஏ பெறக்கூடிய அளவுக்கு கட்சி வளர்ந்துருச்சு. நீங்கள் இன்னும் ஏன் அமைதியாக இருக்கீங்க? ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்றதை கேளுங்க. வைகோ பண்ண தப்ப, விஜயகாந்த் பண்ண தப்ப நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்காக தான் நான் விசிகாவுக்கு போயிருக்கேன். அப்போ அங்கே இருக்கிறப்ப நீங்கள் பேசாதீங்க பேசாதீங்க ரொம்ப ப்ரீமெச்சூராக பேசுறீங்க அப்படின்ற வாதத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன். நான் திருமாவளவன் அவர்களோட இதில் முரண்படுறேன் அப்படின்ற aadhavarjuna.
தலைவர் கேட்கலாங்க. தலைவர் கூட்டணி கட்சியுடைய கூட்டத்திலையோ இல்லை வந்து நீங்கள் தேர்தல் உடன்படிக்கை நேரத்திலையோ இதெல்லாம் கேட்கலாம், தப்பே கிடையாது. நான் சொல்லிட்டேனே சார், எங்களுக்கு வந்து ஆறு தொகுதி பத்தாது, பதினைந்து தொகுதி வேண்டும், சட்டமன்றத்தில் எங்களுடைய வாக்கு வலிமை இவ்வளோ இருக்குது, அவர் கேட்கலாம். அதுக்காக கீழ இருக்கிறவங்க எல்லாம் கேட்க முடியாது, கீழ இருக்கிறவங்க கேட்கவே முடியாது. கூட்டணி கட்சி என்பது நீங்கள் எப்படின்னா, அந்த தேர்தல் நேர உடன்படிக்கையில் போய் பேசும்போது, ஒப்பந்தம் போடும்போது நீங்கள் நெருக்கடி கொடுக்கலாம், அல்லது உங்களுக்கு பிடிக்கவில்லையா வெளியேறலாம், தப்பே கிடையாது. அதிமுகவில் எங்களுக்கு வந்து இருபது தொகுதி கொடுக்குறார்கள், தாராளமாக போங்க, யார் வேண்டான்னு சொன்னால்.
அப்போ இந்த நரேட்டிவ் அவர் முன்னாடி செட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
அதுதான் சொல்கிறேனே, இவரை வந்து உங்களுக்கு இவ்வளோ வாக்கு வங்கி இருக்குன்னு திருமாவளவனுக்கு தெரியாத தகவலாக வந்து aadhavarjun வச்சிருக்காரு. ஏன் இப்போ aadhavarjun பேச்சை கேட்டுக்கொண்டு இவர் செயல் பண்ணும்? இவர் சொல்கிறார்ல, நமக்கு வந்து வாக்கு வங்கி இவ்வளோ இருக்குது, நிறைய தொகுதிகள் வேண்டும், அது திருமாவளவனுக்கு தெரியாதா?
இல்லை, இங்கே இந்த இடத்துல தான் என்ன கேள்வினா, அப்போ திமுக கூட்டணி முக்கியம் அப்படின்னு திருமாவளவன் ரொம்ப அமைதி காக்கிறாரான்னு கேட்குறாங்க.
வேறு வழி கிடையாதுங்க. சின்ன கட்சிகளுடைய வளர்ச்சி என்பது எங்க தனியாக நின்று பார்த்துருக்காங்க, கூட்டணியோடு நின்று பார்த்துருக்கிறார்கள், மாறி மாறி நின்றுட்டாங்க.
திமுக அதிமுக எல்லாமே
யோசித்து பாருங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி நிலைமை என்ன பாருங்க, யோசித்து பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை எம்பி இருக்கு?
மக்களவையில்? ஏன் இல்லை? வலிமையான கூட்டணி இல்லை. அப்போது நீங்கள் வட மாவட்டத்தில் பல சட்டமன்ற தொகுதிகளை வெற்றி தோல்வி நிர்ணயிக்கிற வாக்கு வங்கி வைத்திருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பார்லிமெண்ட்ல பாஜகவுடன் சேர்ந்து ஒரு இடம் இல்லை. அது அவங்களோட கோட்டை என்று சொல்லப்படுகிற தருமபுரியில் ஜெயிக்க வேண்டிய தொகுதி தோற்றிருக்கிறார்கள். அப்போ யோசித்து பாருங்க, நீங்கள் அதிமுக திமுக இல்லாவிட்டால் சின்ன கட்சிகள், நான் சொல்றது ஒரு எல்லாம் நீங்கள் பொதுவாக சொல்கிறேன், எல்லாம் சேர்த்துங்க, காங்கிரஸ் உள்ளிட்ட நீங்கள் திமுக அதிமுக கம்பேர் பண்ணால் காங்கிரஸ் சின்ன கட்சி தான், பாஜக சின்ன கட்சி தான், பாமக சின்ன கட்சி தான், விடுதலை சின்ன கட்சி தான். அப்போ இந்த சின்ன கட்சிகளோட நோக்கம் என்ன? ஒரு பெரும்பான்மை வாக்கு வங்கி வைத்திருக்கிற அந்த கட்சியோடு சேர்ந்தால் மட்டுமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு நிச்சயம்.
இல்லை, அந்த வெற்றி வாய்ப்புக்காக நம்ம சமரசம் எல்லா வகையிலையும் சமரசம் பண்ணிக்கணுமா? இப்போ தலித் மீது நடக்கக்கூடிய பிரச்சனை, இப்போ ஒரு உதாரணத்துக்கு கேட்குறாரு, மதுரையில் ஒரு கொடி ஏற்ற முடியல, இந்த நிலைமையில தான் இன்னும் விசிகா இருக்குது. அப்படி இருக்கப்ப அதை கூட்டணிக்கு தப்பாக நினச்சிக்குவாங்க, கூட்டணியில் இருக்கவங்க அமைச்சர்கள் கோச்சிக்குவாங்க, அப்படின்லாம் இங்கே அரசியல் பண்ண முடியாதுன்றாரு aadhavarjun.
பண்ண வேண்டாம். மதுரையில் என்ன அளவுகோல், என்ன உயரம் வைக்கணும், கொடிக்கம்பம் என்ன உயரம் வைக்கணும், அதானே சிக்கல்.
அதை மீறி வச்சிருக்காங்க.
அப்போது அந்த சிக்கலை பேசுறதை விட்டுட்டு ஆளுங்கட்சி வந்து திமுக அங்கே கொடிக்கம்பம் நடக்கூடாதுன்னு சொல்லுமா? கிடையவே கிடையாது. நீங்கள் எதையோட எதை முடிச்சு போடுறீங்க? நீங்கள் உங்கள் கொடி வைப்பதோ இல்லை கூட்டம் போடுவதோ அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. திமுக எப்படி தடுக்கும்? திமுக தடுக்கவே போகிறதில்ல. ஏன்னா விடுதலை சிறுத்தை வாக்கு கண்டிப்பாக திமுக வேண்டும், திமுக வாக்கு விடுதலை சிறுத்தைக்கு வேண்டும். இப்போது எங்கேயாவது ஒரு இடத்துல நிச்சயமாக கூட்டணி கட்சிகள் பிரச்சனை வரும். ஒரு மாவட்டத்தில், ஒரு நகரத்தில், எங்கேயோ ஒரு ஒன்றியத்தில் ரெண்டு கட்சி, ரெண்டு கூட்டணி கட்சி தான் சண்டை போடுவாங்க. அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனை அந்த தலைமைக்கோ இந்த தலைமைக்கோ நெருக்கடி வர்றதுக்கு விடவே மாட்டாங்க, பேசி தீர்த்துப்பாங்க. இது எல்லா கட்சியிலும் இருக்குங்க, எல்லா கட்சியிலும் இருக்குது. இப்போ ஒரு ஒன்று வேணால் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகி எங்கேயோ தவறு செய்கிறார், நடவடிக்கை எடுக்கிறார்கள். நடவடிக்கை எடுத்த உடனே எங்கள் கட்சியுடைய நிர்வாகி வந்து கைது செய்ய தவறுனா என்ன, அவர் செஞ்ச தப்பு என்னன்னு பார்ப்பாங்களா இல்லையா?
காமராஜர் மாடல் கொண்டு வரணும்னு சொன்னப்போ விமர்சனம் முன் வச்சாச்சு.
அப்படி இருக்கும்போது நீங்கள் அது பிரச்சனையை பார்க்கணுமே தவிர அந்த இடத்துல கட்சி வளர்க்க முடியல, எங்கள் கொடி கம்பத்தில் நடப்பது திமுக தடுக்கிறதுன்னு போய் சண்டை போட்டீங்கன்னா அர்த்தமே கிடையாது.
சார், சேம் டைம் ஒரு பக்கம் இன்னொரு விமர்சனம் என்னவா இருக்குது அப்படின்னா, திமுகவை திருமாவளவன் ரொம்ப அனுசரித்து போறாரு. இந்த அனுசரிப்பு வந்து தேர்தல் அரசியலில் வந்து அப்படியெல்லாம் இல்லை. வட மாவட்டங்களில் விசிகா இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியுமா? தனித்து நின்று திமுக போட்டி போட தயாராக இருக்கா? முடியாது. எந்த கட்சியுமே தனித்து நிற்க முடியாது. அப்போ இங்கே கூட்டணியோட வலிமை தேவை, விசிகாவோட வலிமை தேவை. அதை திமுக உணரவே மாட்றாங்க அப்படின்றது.
திமுக உணராமல் எப்படிங்க இருக்கு? எப்படி விடுவாங்க? இப்போ நான் உங்ககிட்ட சீட்டு வேணும்னு நான் கேட்கணும், கேட்டு பெறுகிற அளவுக்கு எனக்கு வாக்கு வங்கி இருப்பதை நான் ப்ரூவ் பண்ணணும். அந்த கூட்டணி கட்சி தலைமை அதை ஏற்க வேண்டும். அவங்க ரெண்டு பேருமே முடியாத போது நீங்கள் நான் பேசி என்ன பிரயோஜனம்? ஒன்று புரிஞ்சுங்க, இந்திய அளவில் திமுகவை விட விடுதலை சிறுத்தை கட்சி sanadhanam த்தை பற்றி அதிகமாக பேசும். இன்னும் சொல்ல போனால் உதயநிதியை விட, stalin ஐ விட, இவர்களை எல்லாம் விட sanadhanam த்தை அடித்து உடைக்க வேண்டும், வேறு அறுக்க வேண்டும் என்று பேசக்கூடிய ஒரே தலைவர் திருமா. அது நான் வந்து பல முறை நான் உச்ச குரலில் சொல்வேன். ஏனென்றால் அப்போ யோசித்து பாருங்க, உங்கள் இப்போ இந்த மாதிரி sanadhanam த்தை அடித்தால் யாருக்கு நெருக்கடி வரும்?
அரசுக்கு ரூலிங் பார்ட்டிக்கு வரும், பாஜகவுக்கு வரும்.
ஆ ரூலிங் பார்ட்டியில் பாஜக வரும். பாஜக என்ன பண்ணோம்? அப்போது எங்களுடைய கொள்கை திட்டத்தை, எங்களுடைய நோக்கத்தை நீங்கள் வந்து ஓவராக அட்டாக் பண்ணுறீங்க, அல்லது உச்சக்கட்டமாக நீங்கள் வந்து தாக்கும்போது அவன் பதிலடி கொடுப்பானா இல்லையா? அதுக்கு உங்களை சுற்றிக்கிற ஆளை தான் கையில் எடுப்பான். அப்படி எடுக்கப்பட்டது aadhavarjuna. sanadhanam பற்றி நீங்கள் வந்து இப்போ திமுகவில் கூட வந்து ஒன்று ரெண்டு பேர் பேசுவாங்க, அல்லது இப்போ அந்த உதயநிதி பிரச்சனைக்கு அப்புறம் யாரும் பேசுவதே கிடையாது, அடங்கி வாசிக்கிறார்.
ஆ ராசா கூட கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கும்.
ஆனால் திருமா அப்படி கேட்டால் நீங்கள் எங்கே வேணால் பேசுங்க பேசுவார், அடங்கி போகிற ஆளே கிடையாது சனாதன விஷயத்தில். அப்போது இந்த தமிழ்நாட்டிற்கோ இந்தியாவிற்கோ இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் என்ற விஷயத்தையோ சனாதன விஷயத்திலோ திரும்ப வந்து இறங்கி போகிற மனிதர் அல்ல. அப்போது அவரை வீழ்த்துவதற்கு அருகில் உள்ள ஒரு நபரை யாராவது வந்து பாஜக கையில் எடுக்கும், ஆர்எஸ்எஸ் கையில் எடுக்கும். அப்படி எடுக்கப்பட்ட நபர் தான் aadhavarjuna என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அப்போது இதை உணருகிற இல்லை உணர மறுக்கிற தலைவர் யாரு?
அவர் தான் உணர்ந்திருக்கணும்.
ஆ இப்போ நீங்கள் வெறும் கூட்டணி வந்து கூட்டணி என்பது பல்வேறு கணக்கு கொண்டதுங்க, ஒரு கணக்கு மட்டும் கிடையாது. ரெண்டு எம்எல்ஏ நாலு எம்பி அந்த மாதிரி கணக்கு கிடையாது. விஷயங்கள் நிறைய இருக்குது, சீட்டு கணக்கில் வராது.
இந்த சீட்டு கணக்கில் இல்லைன்றீங்க.
இப்போ நான் கேட்குறேன், இப்போது வேலுமணி ஒரு கருத்து சொல்கிறார் அதிமுகவில், நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் ஒரு ஏழு எட்டு எம்பி ஜெயிச்சிருப்போம்னு சொன்னார். ஏன் சொன்னார்?
அவருக்கு அந்த தொகுதியில் இருந்திருக்காரு, கள நிலவரம் தெரியும்,
தோத்த பிறகு அந்த ஓட்டு கணக்கெடுலாம் வைத்து சொல்கிறார், நாங்கள் ஒன்றாக இருந்தால் ஜெயிச்சிருப்போம், பிச்சுக்கிட்டு போனது அண்ணாமலை, நாங்கள் அண்ணர். அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் பாஜக வேஸ்ட் லக்கேஜ்னு சொல்லி ஜெயக்குமார் சொல்கிறார். நான்லாம் தோக்கிற ஆளாங்க, நான்லாம் ஜெயிக்கிற குதிரைங்க, நாற்பதாயிரம் ஓட்டு போச்சுங்க, ஏன் புலம்புறாரு? அவரோட பிரச்சனை. ஒவ்வொரு தொகுதியிலும் நிலைமை மாறும். ஆனால் நீங்கள் ஓட் ஷேரிங் வரும்போது அரசியலில் வேற கணக்கு இருக்குது. உண்மையிலே இந்த முறை நான் இதுக்காக அதிமுக வந்து வைக்கிறாங்க வைக்கலான்னு சொல்ல, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக அதிமுக கூட்டணி வைத்திருந்தால் எட்டிலிருந்து பத்து தொகுதி போயிருக்கும். திமுக நலத்திட்டங்களுக்கு குறைவில்லை, சொல்லாத வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இன்னும் புது புது திட்டங்கள் வந்து இறங்கி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவ்வளோ இருக்கும் போதும் பன்னெண்டு தொகுதி போயிருக்கும் because of vote vote sharing. அப்போது யோசித்து பாருங்க, அப்போ இந்த கணக்கீடு ஏன் வருது? எனக்கு எங்கே வலிமையோ அந்த இடத்துல தான் சீட்டு வாங்குறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து திண்டுக்கல்ல கொடுத்தாங்க, என்னாச்சு? திண்டுக்கல் ஜெயிச்சிருவாங்களா? ஏன் ஜெயிக்க முடியல? ஓட்டு என்னாச்சு? எத்து தமிழ்நாட்டிலே ஹையஸ்ட் ஓட்டில் யார் ஜெயிக்கிறா? திண்டுக்கல் தொகுதியில். யோசித்து பாருங்க, அந்த கேண்டிடேட் யார்? திண்டுக்கல் யார்? Marxist communist. நீங்கள் யோசித்து பாருங்க, அண்ணாமலை போட்டியிடுகிற தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் போன மாதிரி நின்றுது திமுக கூட்டணி ஏன் வந்து அந்த தொகுதியை திமுக எடுத்துக்கொண்டது.
கொடுத்தாங்க. டஃப்பாக இருக்க இடத்துல திமுக எடுத்துக்கிட்டாங்க.
நீங்கள் சுலபமாக ஜெயிக்கிற இடத்த திமுக எடுத்துக்கிட்டு கம்யூனிஸ்ட் அங்கே கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? அண்ணாமலை வீழ்த்துவது தான் திமுக நோக்கம். நீங்கள் கம்யூனிஸ்டுக்கு தான் குயிக்காக ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிருப்பார், சுலபமாக ஜெயிச்சிருப்பார். அப்போ சுலபமாக ஜெயிக்கிற தொகுதியை கூட்டணி கட்சிக்கு ஏன் கொடுத்தது? ஏன் வந்து திண்டுக்கல் வந்து திமுக எடுத்துக்கல?
சார், சேம் டைம் ஆதவர்ஜுனாவோட அறிக்கையில் அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புகள் என்ற அடிப்படையில் சாதி ஒழிப்பு, சமூக நீதி, எளிய மக்களுக்கான அரசியல் உரிமைகள் என்ற நிலைப்பாட்டோடு மத பெரும்பான்மைவாதம், பெண் அடிமைத்தனம், மக்களை வஞ்சிக்கும் ஊழல் ஆகியவற்றை ஒழிக்கும் அரசியலை தொடர்ந்து நான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய அரசியல் பயணம் தொடரும் அப்படின்னு இருக்காரு. அந்த அரசியல் பயணம் தொடர்வது தமிழக வெற்றி கழகமா இல்லை வேற ஆப்ஷன் அதிமுக இது ஏதோ இருக்கா?
அதாவது ரொம்ப திறமசாலி, தலித் மக்களுக்கு பாடுபடுகிறார், பெண்ணிடிமைத்தனத்தை வந்து ஒழிக்கணும்னு நினைக்கிறார், ஊழல் ஒழிக்கணுன்றாரு. ரொம்ப இவர் வந்து திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்ததில், அந்த கட்சிக்கு பின்னணியாக இருந்து செயல்பட்ட பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்ததில் எனக்கும் பங்கு இருக்கிறதுல வீடியோ போடுறார். ஏன் அப்புறம் ஏன் திமுக அவரை வச்சுக்கல?
அவர் அவர் சொல்கிற விளக்கம் என்னன்னா, விசிகாவை பார்க்குறேன், ரொம்ப ஆக்டிவாக இருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அம்பேத்கர் கொள்கையெல்லாம், அதனால் நான் அங்கே போய் ஜாயின் பண்ணேன், அதனால தான் பண்ணேன் அப்படின்றாரு. திமுகலேருந்து வெளியே அனுப்பல.
சரி, ஏன் விசிகா வச்சுக்கல அவரை?
சமீபத்திய செயல்பாடுகள்.
ஏன் நான் தான் திறமையானவராச்சாங்க, பணம் படைத்தவர், அறிவு படைத்தவர், திறமையானவர், தேர்தல் வியூகத்தை வகுக்கிற ஒரு பெரிய புத்திசாலி.
நீங்கள் தான் சார் சொன்னீங்க அரசியல் ஒரு ஹைராக்கி இருக்குது, அதை ஃபாலோ பண்ணணும்.
இவ்வளோ அதான் இவ்வளோ திறமைகள் இருந்த ஒரு நபரை திமுக வச்சுக்கல, விசிகா வச்சுக்கல, விஜய் வச்சுப்பாரா?
அங்கே ஒரு வெற்றிடம் இருக்குல்ல சார், இன்னும் யாரும் ஃபார்ம் ஆகலை, கட்சியே ஒரு இன்னும் ஸ்ட்ரக்சருக்கு வரல.
தலைவருக்கு கீழே இருக்கிற அந்த தன்மை இவருக்கு இருக்கா? கீழ்ப்பணிந்து நடக்கிற அந்த அடக்கம் ஒடுக்கம் இருக்கா? நான் ரொம்ப ரொம்ப எளிமையாக சொல்லட்டுமா? பொதுச் செயலாளர் duraimurugan, அவர் வயது என்ன?
ஆல்மோஸ்ட்
எயிட்டி ஃபோர். உதயநிதியுடைய பிறந்த நாள். நான் அரசியல் எப்படின்னு சொல்கிறேன், அரசியல் மட்டும் சொல்கிறேன். அதுக்குள்ளே போய் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா வேறு விவாதம் போவோம், சண்டை வரும் நமக்குள்ள. பேராசிரியர் அன்பழகன் உயிரோடு இருக்கும்போது stalin உடைய பிறந்த நாள்னா stalin அங்கே போவார், பேராசிரியர் வீட்டுக்கு போய் ஆசி வாங்குவார், வாழ்த்து வாங்குவார். உதயநிதி வந்து கோட்டுப்புறத்துக்கு போனாரா? படம் இருக்கு, வேணா கூகுள் செக் பண்ணுங்க. பொதுச் செயலாளர், நான் சொல்கிறது duraimurugan அல்ல, பொதுச் செயலாளர் என்ற பதவிக்கு அவர் அங்கிருந்து வந்து இங்கே வரார், இங்கே வந்து சால்வை போட்டு போகிறார். சரி, பொதுச் செயலாளர் பையன் கதிரானந்த் எங்கே ஒரு இடத்துல பார்க்குறாரு, அவரோட வயதில் பெரியவராக இருக்கலாம். கட்சி தலைவருடைய மகன் துணை முதலமைச்சர் என்றால் அவர் தான் இறங்கி ஓடி வரணும். நேருடைய மகன், இன்னும் யார் சீனியர் அமைச்சராக இருக்கட்டும், ஐ பெரியசாமியாக இருக்கட்டும், தங்கம் தென்னரசாக இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், சட்டமன்றத்தில் மூன்றாவது இருக்க அலங்கரிப்பவர் யார்?
இப்போ உதயநிதிக்கு பொறு கொடுத்துட்டாங்க.
உதயநிதி. அப்போ யோசித்து பாருங்க. இப்போ நான் கேட்குறேன், தங்கம் தென்னரசுக்கு இல்லாத திறமை, ஐ பெரியசாமிக்கு இல்லாத திறமை உதயநிதிக்கு இருக்கா?
கட்சியில் ஒரு முக மேலே வராருன்றப்ப அதுக்கான மரியாதை கொடுக்கும்.
ஆ, அந்த மரியாதை நீங்கள் கொடுத்தே ஆகணுங்க, கொடுத்தே ஆகணும். நேரு அவருடைய பிறந்த நாளுக்கு அவர் Twitter பேஜில் போய் பாருங்கள், எங்கே போய் வாழ்த்து பெற்றாருன்னு பாருங்கள். இதுதான் அரசியல். நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து ஹிந்துல தினமலரெல்லாம் செய்தி வந்திருக்கு, மணிசங்கர் ஐயர் ராகுலிடம் பேசுவதற்கு என்னால் முடியவில்லை, அவருடைய பிறந்த நாளுக்கு பிரியங்கா மூலமாக நான் வந்து வாழ்த்துக்களை சொன்னேன்.
மணிசங்கர் ஐயர்
அப்போ என்ன அர்த்தம்? இது வேற யாரா சொல்கிறாங்களா? இப்படி பேசி கொண்டிருந்தால் சிக்கல். கட்சி தலைமைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். நீங்கள் சீனியர் ஜூனியர்லாம் தூக்கி தூரம் ஓரம் போட்டுடணும். நான் உங்கள் அப்பா காலத்தாள், தாத்தா காலத்தாள், வேலைக்கு ஆகாது. கட்சி என்று வந்தால் நீங்கள் பை தூக்க வேண்டும் என்றால் பை தூக்க வேண்டும். கட்சி தலைமை என்ன சொல்வார் செய்ய வேண்டும்.
அது ஆதவ் அர்ஜுனாக்கு எந்த கட்சிக்கு போனாலும்
எந்த கட்சிக்கு போனாலும் செய்வாரா?
ம் அப்போ இதுக்கப்புறம் எந்த கட்சியிலையும் சேர்த்துக்க மாட்டுறாங்க அப்படின்னா
எனக்கு தெரியாது அவர் எந்த கட்சியில் சேர். நீங்கள் கேட்ட கேள்வி சொல்கிறேன். அவர் வந்து தேசிய கட்சிக்கு போவாரா, விஜய் கட்சிக்கு போவாரா, இல்லை சொந்த கட்சி தொடங்குவாரா, எனக்கு தெரியாது.
சொந்த கட்சியா சார்?
பிரசாந்த் கிஷோர் தொடங்கியிருக்கார்ல,
அவர் என்ன ரிசல்ட் வந்தாருன்னு தெரியும்ல சார்?
இல்லை அவர் தான் தோ அவர் அங்கே காலியானார். இப்போ பீகாரில் நின்று காலியானார். யார்? பிரசாந்த் கிஷோர். சுரக்ஷா கட்சின்னாச்சு, சன் சுரக்ஷா. இவங்களுக்கெல்லாம் அதான் சொல்கிறேன், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், பெஸ்ட்டு கோச்சாக இருப்பார். அவரால் ஓடி பதக்கம் வாங்க முடியுமா?
முடியாது.
விளையாடி ஏதாவது பரிசு வாங்க முடியுமா? ஒருத்தரை ட்ரெயின் பண்ணலாம். இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் என்றால் இவர் ஏதோ பெரிய நம்மக்கிட்ட தான் எல்லாமே இருக்குது, ஸ்ட்ராட்டஜி இருக்குது, நம்ம சொன்னால் ஓட்டு விழுந்துடும். அப்படி கிடையாதுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் தோக்குது தருமபுரியில்?
அவங்க ஸ்ட்ராங் பெல்ட்லேயே சார்.
ஆ ஏன் தோக்குது?
இப்போ இறுதியாக கேள்வி, திருமாவளவன் அவர்கள் மேடையில் பேசுகிறப்ப சொல்கிறாரு, அவங்களோட டார்கெட் வந்து திமுக கூட்டணி தான், திருமாவளவன் அல்ல அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ பாஜக aadhavarjun மூலமாக ஒன்றை சாதிக்க விரும்புனாங்க, அதை சாதிக்க முடியல அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? இந்த ஒரு விஷயங்கள்லாம் பார்த்து இப்போ ஆதவர்ஜுனை வெளியேற்றதை பார்க்குறப்ப
நிச்சயமா நான் சொன்னேனே, இந்த சனாதன விஷயத்தை யார் அதிகமாக அடித்து நொறுக்கினாலும் அதுக்கு வந்து யாருக்குமே தெரியாத திரைமறைவு வேலைகள் நடக்கும். அந்த தலைவரை வீழ்த்துவதற்கு பாஜக ஆர்எஸ்எஸ் களம் இறங்கும். நீங்கள் சனாதனத்தை ஓங்கி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு எதிராக ஒரு பல எதிரிகள் உருவாவார்கள், வலது சிந்தனையாளர்கள், வலதுசாரி கட்சிகள். அப்படிப்பட்ட கட்சி தலைவரை வீழ்த்த வேண்டும் என்றால் எப்படி வீழ்த்துறது?
இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற மற்ற எல்லா கட்சிகளோட vck தான் அவங்களுக்கு முக்கியமாக இருக்கா?
அதான் சொல்றேங்க, சனாதனத்தை நான் சொல்லிட்டேன், சனாதனத்தை எதிர்க்கிற ஒரே தலைவர் இந்தியாவிலேயே சொல்லிட்டேன், இந்தியாவிலேயே ஓங்கி அடிப்பவர். நீங்க எந்த கூட்டத்தில் வேணா பாருங்க, கடுமையாக பேசுவார். அப்போ அவருக்கு எதிரி எங்கிருந்து வரும்?
மேலே இருந்த பாஜக கிட்ட
அப்போ அந்த அந்த எதிரி யாரை கையில் எடுப்பார்? உங்களை அருகில் இருக்கிற நபரை கையில் எடுப்பார். உங்க கட்சியில் கலகம் வரணும், உங்க கட்சியில் இருக்கிற ஆளை வச்சு உங்களை வீழ்த்த வேண்டும். அதற்கான வேலையை தான் செய்திருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
ஆரம்பத்தில் சறுக்குனாலும் இப்போ சுதாரிச்சிட்டாரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா திருமாவளவன்?
ரொம்ப லேட்டாக சுதாச்சார், ரொம்ப கெட்ட பேரை வந்து அவரே வாங்கி கொண்டார். ரொம்ப பாவம். அதில் அந்த அந்த விஷயத்தில் திருமாவளவன் ரொம்ப சீக்கிரமாகவே சுதாரிச்சிருக்கணும், சீக்கிரமாகவே தடுத்திருக்கணும். அவர் வந்து ரொம்ப காலம் கடந்து உணர்ந்திருக்கிறார். ரொம்ப கெட்ட பெயரோடு கூட்டணியில் நீடித்து கொண்டிருக்கிறார். தான் கொஞ்சம் வருத்தம்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.
வணக்கம்.